Hi viewers, welcome to Kanakaraj Real Estate. இன்றைக்கி தாராபுரம் மெயின் ரோடு பேஸில் ஒரு மூணு கால் ஏக்கர் ப்ராப்பர்ட்டிங்க. ஒரு ஐம்பது தென்னை மரத்தோட வீட்டோட விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறீங்க. மெயின் ரோடு பேஸ்லேயே வருதுங்க. நல்லா வடக்கு சருவு கிழக்கு சருவு பூமிங்க. மொத்த ஏரியா மூணை கால் ஏக்கருங்க. மூணு பெட்ரூம் இருக்கிற வீடு வந்து இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் பூளவாடி பிரிவில் ஸ்டாப்பிங், அதுலேருந்து லெஃப்ட் எடுத்தால் தாராபுரம் போகிற மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு பேஸ்லேயே வருங்க. இந்த ஓ வீடும் வருங்க. இதோட ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் ஐம்பத்தி ஒரு லட்ச ரூபா சொல்கிறாங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் நம்பர் கால் பண்ணுங்க, பார்க்கலாங்க.